இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் மீண்டும் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கின்றார். இந்த நாளை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அன்பு இயேசுவே, இதோ இந்த அதிகாலை வேளையை உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும், உம்முடைய அருள் வரத்தால் நிரப்பும், உம்முடைய கனிகளால் கொடைகளால் வரங்களால் நிரப்பும். இவர்களுடைய குடும்பம் உம்முடைய அருள் ஆசீரால் நிறையட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோபு புத்தகம் 29ஆம் அதிகாரம் 19-20 இறைவார்த்தைகள். என் வேர் நீர்வரை ஓடி பரவும், இரவெல்லாம் என் கிளையில் பனி இறங்கும், என் புகழ் என்றும் ஓங்கும், என் வில் வளைதிறன் கொண்டது. என் வேர் நீர்வரை ஓடி பரவும். தூய ஆவியின் ஆற்றல் பெறுகின்ற நேரத்தை பற்றி தான் சொல்கின்றது. வேர் என்னுடைய ஜெபம் நீர் வரை ஓடி பரவுகின்றது. தூய ஆவியை பெற்றுக்கொள்ளும். ஜெபிக்கின்றவர்களின் வாழ்வில் பனி இறங்கும். இறை வார்த்தை கேட்கின்ற நேரம் விலை மதிப்பு மிக்கது. அந்த நேரம் நீர் வரை ஓடி பரவுகின்ற நேரம். அன்புமிக்கவர்களே, ஒரு அம்மா என்னிடம் வந்தார்கள். வந்து அவர்கள் சொன்னார்கள், ஃபாதர், ஒவ்வொரு நாளும் காலையில் நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இறை வார்த்தையை திறந்து வைத்து ஜெபிக்கின்ற வழக்கம் உண்டு. விடியற் காலையில் எழும்பி கடவுளுடைய சந்நிதியிலே முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற அந்த நேரம். அவன் கொஞ்ச நாளைக்கு முதல் முதலாக எனக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. தொடர்ந்து நான் இறை வார்த்தையை வைத்து அதை ஒவ்வொரு நாளும் ஒரு இறைவசனத்தை என்ன செய்வேன் என்றால் அதை கேட்டு அதை என்னுடைய மனதில் இருத்தி நான் தியானித்து கொண்டே இருப்பேன், அசை போட்டு கொண்டே இருப்பேன். அந்த இறை வார்த்தையின் அர்த்தம் என்ன என்று முதலில் எனக்கு தெரியாது. ஆனால் அதை நான் திரும்ப திரும்ப என்னுடைய மனதில் போட்டு அதை அசைத்து கொண்டே இருப்பேன். ஒரு நாள் இவ்வாறு இருக்கும்போது எனக்கு ஒரு பனி போன்ற ஒரு அனுபவம், ஒரு குளிர் போன்ற ஒரு அனுபவம் எனக்கு இருந்தது. அந்த அனுபவத்திற்கு பிறகு எந்த இறை வார்த்தையை நான் வாசித்தாலும் எனக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அர்த்தம், அதனுடைய பொருள் எனக்கு அதிகமாக தெரியும் என்று சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த அம்மாவனுடைய இறை வார்த்தை கேட்கின்ற அந்த விலை மதிப்புமிக்க நேரத்தில் அவர்களுடைய அந்த ஜெபமானது கடவுளின் நீரை பெற்றுக்கொண்டது. அவர்களுடைய மேல் பனி இறங்கியது என்று சொல்லப்படுகின்றது. ஜெபிக்க ஜெபிக்க, இறை வார்த்தையை கேட்க கேட்க வாழ்வில் பனி இறங்கி அது நம்மை திடப்படுத்தும். உலகில் தூய ஆவியின் அபிஷேகம் வரும்போது எல்லோரும் உன்னை காண்பார்கள். உன்னில் தூய ஆவியின் அருளை பார்ப்பார்கள். உன்னில் இருக்கின்ற பனியை அவர்கள் காண்பார்கள். காரணம், உனது வேர் நீர்வரை ஓடி பரவியிருக்கின்றது. தூய ஆவியாகிய நீர்வரை உன்னுடைய வேர் ஓடி பரவியிருக்கின்றது. இனி அந்த நீர் உன்னை வாழ வைக்கும். உனக்கு தேவையானது அனைத்தையும் அது கொடுக்கும். உங்களிடம் வந்த பனித்துளி உங்களை வாழ வைக்கும். அதனால் தான் அடுத்த இறைவசனம் சொல்லுகிறது, என் புகழ் என்றும் ஓங்கும். என் புகழ் என்றும் ஓங்கும் என்றால் அந்த நீர் தருகின்ற சக்தி, பனி தருகின்ற அந்த அபிஷேகம் அனைத்தும் என்னை பிறரின் கண்களில் விலைமதிப்பு மிக்கதாக, ஒளியுள்ளதாக மாற்றும். எனவே இன்றைய நாளிலே இறைவார்த்தை கேட்கின்ற இந்த சகோதரமே, தொடர்ந்து கேட்கின்ற இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் உங்களை திடப்படுத்தட்டும். இந்த இறைவார்த்தையிலிருந்து கிடைக்கின்ற அந்த அபிஷேகம், அந்த நீர் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏனென்றால் எனது வார்த்தை வாழ்வின் ஆவியை கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகின்றது. ஒவ்வொரு இறைவார்த்தைக்குள்ளும் தூய ஆவி இருக்கின்றது. அதை தியானிப்பவர்களுக்கு அது நிறைவாக கிடைக்கின்றது. இன்று உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.